என்னன்னு தெரியல, இருந்த வாக்கத்தால விண்ணு விண்ணு விண்ணுன்னு வலிக்குது. ஐயோ சாமி, ஒரு டீ வச்சு குடிச்சாதான் தலைவலி போகும். மாமா மாமா அப்பா, என்ன வலி வலிக்குது. சங்கர் வேற வெளியே போயிருக்கான், இன்னும் அப்படி வரவே இல்லை. எங்க இருக்கான் என்னன்னு வேற தெரியல. வரும்போது ஒரு மாத்திரை வாங்கிட்டு வந்து சொல்லி ஃபோன் பண்ணணும்.
அம்மா அம்மா.
ம், என்னது பையன் குரல் மாதிரி இருக்கு. சங்கரே வந்துட்டியா?
ஆ வந்துட்டேம்மா.
சரி இரு, இந்த டீ ஊத்திட்டு வரேன். பையன் வெளியே போயிட்டு வந்திருக்கான், அவனுக்கும் டீ வச்சு கொண்டு போய் கொடுப்போம். எங்கே போயிட்ட காலையில இருந்து? காலையில சாப்பிடவும் இல்ல, ஒண்ணும் இல்ல, வெறும் வயித்தோட தெரிஞ்சுக்கிட்டு இருக்க.
இல்லம்மா, ஒரு இடம் விற்கிறதா சொல்லியிருந்தேன்ல, அதான் க- எல்லாம் முடிஞ்சிருச்சு. ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் அங்க இங்கேன்னு அலைஞ்சு திரிஞ்சிட்டு வர்றதுனால அப்படியே நேரம் போனதே தெரியல.
சரி சரி, மத்தத அப்புறம் பேசிக்கலாம். முதல்ல உட்காரு, உடம்பே ஒரு மாதிரியா இருக்குது உனக்கு. இந்தா இந்த டீயை குடி, இந்தா குடி.
ஜானகி எங்கம்மா?
அவன் எங்க வீடு தங்குறா? ஏதோ போன் வந்துச்சு, உடனே சாப்பிடாம கொள்ளாம கூட அப்படியே மூடி வச்சுப்புட்டு போயிட்டா. இப்ப அந்த சாப்பாடே எல்லாம் இதாகி போச்சுன்ட்டு எடுத்து நாய்க்கு தட்டி விட்டேன்.
ஸோ சரி, அவ இல்லாததும் சார் நல்லதுதான். அங்க ம், இந்த நத்தம் பக்கத்துல நம்ம ஒரு இடம் வாங்கி போட்டிருந்தோம்ல.
ஆமா, ஒரு பத்து பதினஞ்சு சென்ட் ஏக்கரா என்னமோ வாங்கி போட்டல.
ஆமாம்மா, அந்த இடம்தான், அது வித்தாச்சு.
வித்துட்டியா? அவ்வளோ பெரிய இடம் யாது?
ஆமாம்மா, அப்ப என்ன இருபத்தஞ்சு லட்சத்துக்கு வாங்கினோம். இப்போ ரெண்டும் சேர்த்து இருபத்தஞ்சுக்கு இப்போ ஐம்பது லட்சமா வந்திருக்குது.
ஓ அப்படியா?
அதுவும் இல்லாம இதான் நூறு பவுன் போடணுமே, எங்க போறது? அதை எல்லாத்தையும் விற்க வேணாம், முதல்ல இதை மட்டும் வித்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை மட்டும் வித்து எல்லா செலவும் போக மீதி காசு இருக்குது. இதை நீங்க பத்திரமா வைங்க. அஹ் என்ன ஏதுன்னு பார்த்து நீங்க பார்த்து நகையை எடுத்து கொடுத்துருங்க.
என்னையா நீ இங்கே தானே இருக்க போற?
இல்லம்மா, நான் ஏஜென்ட் கிட்ட பேசியாச்சுல, அவங்களும் கிளம்புங்க நாளைக்கு அப்படின்ட்டாங்க. அதனால நாளைக்கு பன்னெண்டு மணிக்கு இங்கேருந்து நான் கிளம்புற மாதிரி இருக்கும். நீங்க தான் பார்த்து எல்லாமே பண்ணணும். அவகிட்ட கொடுத்தோம்னா தண்ட செலவு பண்ணுவா. நீங்க என்னன்னு பார்த்து பண்ணிடுங்கம்மா.
ஏய்யா, இப்பயே உனக்கு ஐம்பத்தி ஆறு வயசு ஆயிப்போச்சு. ஏய்யா இப்படி கம்முன்னு வீட்டோட இரியையா?
எங்கம்மா வீட்டில் இருந்தா மட்டும் மனைவி நீங்க இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டீங்கங்க, இருக்கிறத வச்சு கொடுத்துப்புட்டு நம்ம ரெண்டு பேரும் கஞ்சோ குளோ குடிக்கலான்னு சொல்லணும். ஆனா அவ வாயில தான் மவராசி வாயிலிருந்து வார்த்தையே வரமாட்டேங்குதே. போய் சம்பாரி சம்பாரி சம்பாரின்றாளே. நான் போறேம்மா, எதுக்கு யாருக்கும் கஷ்டமா இருக்க பாரமா இருக்கவும் நான் விரும்பல. நீ பார்த்து எல்லாம் பண்ணிடு. உன்னை நம்பிதான் நான் எங்கேயுமே போறேன். ஜூலி ரொம்ப முக்கியம், சரியா?
ஏன் சங்கர் அப்படி பேசுற? அதெல்லாம் நான் ஒன்றும் ஆக விடாம பார்த்துப்பேன், நீ எதை பத்தி யோசிக்காத.
இல்லம்மா, இத்தனை தடவையும் நான் போகும்போது அடுத்த தடவை வரும்போது இருக்கணும், அடுத்த தடவை வரும்போது இருக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு தடவையும் யோசிச்சுக்கிட்டு தான் வெளிநாடு போவேன். ஆனா ஒவ்வொரு தடவையும் என்னோட நினப்பெல்லாம் கனவாவே போய்கிட்டு இருக்கு.
பரவாயில்ல விடுங்க, பாத்துக்கலாம். அப்புறம் சின்ன பொண்ணுக்கும் பிரசவம் எல்லாமே இருக்கு, அதையும் நம்ம தான் பார்க்கணும். குப்பம்மா கிட்டே இருக்குமோ என்னமோ தெரியல. உங்ககிட்ட கொடுத்த காசு இருக்கும்ல, இவளுக்கு தெரியாம அதெல்லாம் நீங்க தான் கொடுத்து பார்க்கணும், சரியாம்மா?
ம் சரியா.
அப்புறம் அப்புறம்லாம் வர முடியுமா என்னன்னு தெரியல. வர்றதுக்கு முயற்சி பண்றேன். காது குத்து என்ன ஏது எல்லாமே இருக்கு. நான் அதுக்கெல்லாம் பார்த்து உங்களுக்கு காசு போட்டு விடுறேன். அதை பொறுத்து எல்லாம் பண்ணிடுங்கம்மா.
ஆ சரியா.
சரி, நான் குடிச்சிட்டு போய் படுக்கிறேன்.
சாப்பிடியா?
பசி இல்லைம்மா, நீங்க சாப்பிடுங்க.
கட்டின மனைவியா கூட உட்காந்து நம்மளோட கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் பகிர்ந்துக்கணும். ஆனா இவ அதை புரிஞ்சுக்காம இருக்கா. பாவம் என் பையன், அவனுக்கு நானா பார்த்து வச்ச பொண்ணு, அதனாலதான் இவன் இம்புட்டு கஷ்டப்படுறான்.
என்னங்க ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்களே?
போங்கங்க,
நீங்க தான் போயிட்டீங்களேங்க.
இப்படி எல்லாம் பேசுனா போனை வச்சிருவேன் பாத்துக்கோங்க.
ஏ அப்படி எதுவும் வச்சிடாத தெய்வமே.
ம் ம் அப்புறம் ஏன் இப்படி பேசுறீங்க?
இல்ல அங்க போகணும் போகணும்னு ஆசைப்பட்டு போனேன். இப்போ அங்க போயிட்டு சந்தோஷமா இருக்கியா? நான் தான் உன்னை நினைச்சு இங்க வருத்தத்திலையும் தயக்கத்திலையும் உட்காந்தே இருக்கிறேன்.
வரும்போது ஆசையா வந்துட்டேங்க. ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் ஒவ்வொரு நிமிஷமும் அங்க நம்ம இருந்தது அந்த நினைவுகள் தாங்க அதிகமா வருது. என்னமோ என் கூட இல்லாம என்னமோ நான் தனியா இருக்க மாதிரி இருக்கு. ஆனா இத்தனை வருஷம் நான் இப்படி எல்லாம் ஃபீல் பண்ணதே இல்லை. எல்லாரும் என்னை சுத்தி இருப்பாங்க, அவங்க கிட்ட பேச வைக்க அப்படி இப்படின்னு எனக்கு நேரம் போயிடும். நேரம் போறது கூட தெரியாது. ஆனா இப்போ ஒவ்வொரு நிமிஷமும் போறதெல்லாம் நினைச்சா என்னமோ மாதிரி இருக்கு. எனக்கு உங்களை பார்க்கணும் போல இருக்கு.
அவ்வளவுதானே சொல்லிட்டல, இந்த உடனே கிளம்பி வாரேன், நீ அழாத சரியா?
ம் எனக்கு உடனே பார்க்கணும்.
சரிம்மா, உடனே இப்ப நான் கிளம்பி வரேன் சரியா? வரும்போது உனக்கு என்ன வாங்கிட்டு வரட்டுன்னு சொல்லு.
எனக்கு எதுவும் வேணாம், நீங்க வந்தா மட்டும் போதும்.
அட சொல்லு, என்ன வேணும்?
ம்
சரி, நானே உனக்கு ஏதாவது பார்த்து வாங்கிட்டு வரேன். அங்க அத்தை மாறன் எல்லாரும் நல்லா இருக்காங்க தானே?
ம் எல்லாரும் நல்லா இருக்காங்க.
நீ இப்படி எல்லாம் பண்ணுவேன்னு சொல்லிதான் உன்னை இருன்னு சொன்னேன். கோவத்திலையும் சொன்னேன், அன்பாவும் சொன்னேன். ஆனா நீ தான் கேட்கவே இல்லை. இப்ப தெரியுதா?
ம் போங்க.
சரி, அப்ப வர வேணாமா?
ம் வாங்க.
இப்ப முதல்லதான் போங்க என்ன?
ம் வந்துட்டு போங்க.
ம் சரி, வரேன்.
எத்தனை மணிக்கு வருவீங்க?
காலையில விடியும் போது நான் அங்க இருப்பேன் சரியா?
ம் சரி.
ம் நீ எதை நினைச்சிட்டு ஃபீல் பண்ணாத, நல்லா சாப்பிடு, நல்லா இரு, நான் வந்துடுறேன்.
ம் இல்லைம்மா, பசி இல்லை.
என்னம்மா சாப்பிடலையா? பசி இல்லையா? ஏன்?
ம் வேணாம்மா, காலையில் சாப்பிட்டதே நெஞ்சு கரிச்சிட்டே இருக்கு.
ஏதாவது நான் மாறனை வாங்கிட்டு வர சொல்லவா கடையில?
ஆஹா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா, எதுக்கு சும்மா செலவு பண்ணிட்டு.
சரி, வேற என்னதான் வேணும்னு சொல்லி சமைச்சு தரேன்.
ஏற்கனவே மணி ஆயிடுச்சு, நீங்கள் அதை செஞ்சுட்டு இதை செஞ்சுட்டு ஏம்மா, அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா.
அட என்னன்னு சொல்லுமா, ஏதாவது ஒன்று சொன்னா தானே எப்படி வெறும் வயித்தோடயே படுக்க முடியும்?
ம் சரி, ரசத்துல வேணா கொஞ்சம் சாப்பிடவா?
ரசத்துலையா? சரி, இந்த போய் ரசம் வைக்கிறேன்.
ரசம் வைக்கிறீங்களா? இப்போ வச்சு எத்தனை மணிக்குமா? ஆ, அதெல்லாம் ஒன்றும் வேணாம். இது பத்திரகாளி அத்தை வீட்டில் ரசம் இருந்தால் வாங்கிட்டு வாங்க, சாப்பிட்றேன்.
சரி, இந்தா இரு, போய் வாங்கிட்டு வரேன்.
எப்பயும் டிவி ஓடிக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு என்ன டிவியும் ஓடல ஒண்ணும் ஓடல, வீடே அமைதியா இருக்கு.
கேபிளுக்கு காசு கட்டினா தானே போடுவான். இன்னும் தான் காசு கட்டலையே, அப்புறம் எப்படி போடுவான்? ஒரு மாதம் ஆச்சு பிடிங்கி விட்டான்.
அதுக்குள்ளேயும் ஒரு மாசம் ஆகி போச்சா? நாள் போறதே தெரிய மாட்டேங்குது. இப்பதான் மாசம் தொடங்கினமா இருந்துச்சு, அதுக்குள்ளேயும் முடிஞ்சிருச்சு.
ம் ம் அதுக்குன்னு அப்படியேவா இருக்கும்?
உன்கிட்ட காசு இருக்கும்ல, கொடுத்து போட்டு விட வேண்டியதானே.
நான் என்ன வேலைக்கா போகிறேன்? குளத்து வேலையும் இல்லை, தோட்டத்துலேயும் வேலை இல்லைன்ட்டாங்கன்னு வீட்டில் தானே இருக்கேன்.
ம், இத்தனை நாளா வேலைக்கு போறேன் அப்படி இப்படின்னு காசை வந்து மூஞ்சுக்கு முன்னாடி நீட்டுவ. இப்ப தெரியுதா உன் வேலையெல்லாம் எப்பயாவது ஒருக்கத்தான் இருக்கும், என் வேலையெல்லாம் எப்பயும் இருக்கும். என் சம்பாத்தியம் இந்த வீட்டுக்கு எம்புட்டு முக்கியம்னு.
ம் ம்
நாளைக்கு இருநூறு ரூபா அந்த பையனுக்கு போட்டு விடுறேன், போட்டு விட சொல்லு. நம்பர் எது இருந்தா எடு, போன போட்டு சொல்றேன்.
ம் போய் பார்க்குறேன். ரசம் எதுவும் வச்சிருக்காங்களா என்னன்னு தெரியலையே. சமந்தி, சமந்தி. அட குப்பம்மா அவங்க கூப்பிட்றாங்க, சரி என்னன்னு போய் கேட்போம்.
சரி, உன்கிட்ட என்ன சொன்ன, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
அதுக்கு இப்போ இன்னும் ரொம்ப அவசரமா? காலையில தானே பார்க்க போறோம், இப்பயேவா பார்க்க போறோம்? பொறுமையா பார்க்கறேன். வெளியே கூப்பிடுறாங்க, என்ன ஏதுன்னு போய் கேட்க வேணாமா? என்னங்க சமந்தி சொல்லுங்க. ரசம் எதுவும் வச்சிங்களா? காலையில வச்சது வேணா இருக்கு. ஆ சரிங்க சமந்தி, கொஞ்சோண்டு ரசம் கொடுங்களேன். மவ வேற குழம்புல சாப்பிட மாட்டேங்கிறா, நெஞ்சு எரிச்சலா இருக்கு அப்படின்னு கொஞ்சம் ரசத்துல சாப்பிட்றேன்றா. கொஞ்சம் ரசம் மட்டும் ஊற்றி கொடுக்குறீங்களா? அவ்வளோதானே, இந்த இருங்க போய் எடுத்துட்டு வரேன்.
நம்மளுக்கு இந்த வீட்டுல மரியாதையே இல்லாம போய்கிட்டு இருக்குது. ம், இந்தா என்னத்தை எடுத்துட்டு போற?
ஆ ரசம் தான் ஊற்றி எடுத்துட்டு போறேன்.
இப்படியே ஆறு மணிக்கு ஆனோனையும் வீட்டுல இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு போய் கொடுத்துரு, வீடு தொடச்சுக்கிட்டு போகட்டும்.
ஆமா, இல்லைன்னா மட்டும் தொடைக்காம தான் இருக்குது.
நான் எவ்வளவு தூரம் சொல்றேன், காதுல வாங்குதான் பாரு. இதெல்லாம் எங்கிட்டு தான் போய் முடிய போதோ.
என்னங்க சம்மந்தி? நாளைக்கு கிண்ணத்தை வந்து தரேங்க. ஐயய்யே, என்ன அவசரம், பொறுமையா கொடுங்க, நம்ம வீட்டில் தானே இருக்குது. வீட்டு வேலைக்கு வேற ஆள் தேவை, யார்கிட்ட போய் கேட்கறது? இந்த இதுங்க ரெண்டும் இருக்குதுங்களே, இதுங்கள்ட்ட கேட்போம். இந்த குப்பம்மா. ஆ அக்கா சொல்லுங்கக்கா. ஒன்னால ஒரு வேலையாகணுமே. என்னங்கக்கா? வீட்டு வேலைக்கு ஆள் தேவை. நம்ம வீட்டுக்கலாங்க்கா? நம்ம வீட்டுக்குன்னா நம்ம வீட்டுக்கு இல்லை, நம்ம வீட்டில் என்ன பெரிய வேலை இருக்குது இத்தனோண்டு வீட்டுக்கு. நான் பொண்ணை கட்டி கொடுத்துருக்கேன்ல ஜூலி, அது பெரிய பணக்கார குடும்பம்ல, பெரிய வீடு. அந்த வீடை பா வலிக்கிறது, சமைக்கிறது, துணி துவைக்கிறது, அப்புறம் தோட்டம் துறவா பார்த்துக்கிறது, இதுக்கெல்லாம் வந்து ஒரு ஆள் தேவை, நம்பிக்கையான ஆளாக இருக்கணும். யாராவது உனக்கு தெரிஞ்சா சொல்ல. அப்படியாங்க்கா, எனக்கு தெரிஞ்சு இந்த அமுதா அவங்க மாமியார் கூட இப்படி தங்கல் வேலைக்கு தான் போய் செய்யறாங்க. வீட்டுக்கு போய் சமைச்சு கொடுத்துட்டு அங்கே உள்ள வேலையெல்லாம் பார்க்கறது வைக்கிறது. ஆமாக்கா, அவங்க கிட்ட கேட்டா கூட வந்து செஞ்சு கொடுப்பாங்க. ஓஹோ அப்படியா, சரி போய் கேட்டு பாருங்க. அவங்க வர முடியலனா கூட வேற யாரையாவது கூட பார்த்து அனுப்புவாங்க. ஆமாம், நம்ம கொஞ்சம் தெரிஞ்சவங்களா இருக்கிறதா நல்லது. ஏதாவது ஒரு பொருள் காணானாலும் கேட்கறதுக்கு வசமாக இருக்கும். சரி, நான் போய் பார்த்துக்கிறேன். ஆ சரிங்க. அமுதாவுக்கு அவங்க மாமியாரை கூட்டிகிட்டு வந்து வீட்டில் வச்சு பார்த்துக்கணுன்னு ரொம்ப ஆசை. ஆனால் என்ன பண்ணுறது, நேரங்காலம் சரியில்லை, கட்டினவனும் சரியில்லை. அதனால தான் சரி வேலை செய்யுங்கன்னு. இப்போ இந்த வேலை எதுவும் கிடச்சதுன்னா கூட வீட்டில் இருந்துக்கிட்டு கூட வேலைக்கு போவாங்க. ஆ ஆமாம் ஆமாம். ஆ சரிங்க, பாருங்க, அவள் வேற வெறும் வயிற்றோட இருக்கா. நான் போய் இதை கொடுத்து சாப்பிட சொல்கிறேன். ம் சரி, வேற எதுவும் வேணும்னா கூட சொல்லுங்க, நான் செஞ்சு தரேன். ஆ சரி, நான் இந்த வரேன்.
காலையில வீட்டை விட்டு போனது இன்ன வரைக்கும் வீடு வந்து சேரல. இந்த ஆளை இன்னைக்கு சும்மா விடக்கூடாது. என்னடா இவ எப்பயும் இந்த மாதிரி தானே பண்ணுவா, அதனால நம்ம பாட்டுக்கு நம்ம இஷ்டத்துக்கு இருப்போம் நான் நினைச்சுக்கிட்டு வார. வா வா, இன்னைக்கு அடிக்கிற அடியில நீ பாரு என்ன கதிக்கு ஆளாக போறேன்னு.
குசுபாண்டி
வந்துடுச்சா? இன்னைக்கு இருக்குது. என்னைய பட்ட பேர் வச்சு கூப்பிடுறீங்க? எனக்கா இது?
உனக்குதான் இந்தா தின்னு. என்ன முதா முகமெல்லாம் அப்படியே செக்க செக்கன்னு செவந்து கிடக்குது. ரோத்து போடு போட்டியா? போடுவேன் போடுவேன்.
நான் போடுறது இருக்கட்டும், நீ எங்க போன?
மாமனுக்கு ஆயிரத்தி எட்டு வாடா, வெளியே போனா விடுறாங்களா? இரு ஆறுமுகம் இரு ஆறுமுகம் இருக்க வச்சிடுறாங்க. அதனால கொஞ்சம் பேசிக்கிட்டு இருந்ததுல நேரம் ஆகி போச்சு.
நீ எங்கேயோ போ, என்னமோ ஆகு, அத பத்தி எனக்கு கவலை இல்ல. காசு ஏது?
என்னம்மா காசு?
ம், இப்படி செலவழிச்சிட்டு வந்தியே அந்த காசு
மாமனுக்கு என்னம்மா காசு? நம்ம நண்பர்கள் கொடுக்கறது தான். நம்ம எங்கம்மா காசு? நீ என்ன கொடுத்தியா? மாமன் என்ன வேலைக்கு போனேன்?
நல்லா வாங்க போகுது. உண்மையை சொல்லு, காசு ஏது? பொறுமையா கேட்கும்போது உண்மையை சொல்லிட்டீன்னா உனக்கு நல்லது, உன் உடம்புக்கு நல்லது. இல்லையா ரெண்டுக்கும் நல்லதில்லை.
இவன் என்ன பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி கேட்கறான்? ஒருவேளை பாய் போட்டு கொடுத்துட்டதா? இல்லையே, போட்டு கொடுக்க மாட்டதே. எப்படி இது தெரிஞ்சிருக்கும்? உம் ஒன்னும் புரியலையே. உண்மையை சொன்னாலும் அடி விழுகும், உண்மையை சொல்லலைனாலும் அடி விழுகும். வாங்கி பழகுனது தானே, மறைச்சிருவோம்.
யோ, என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க? எதை சொல்லி ஏமாத்தலான்னு பாக்குறியா?
உண்மையை சொல்றதுக்கு மாமனுக்கு எதுக்கு கூச்சம்? உண்மையை தான் சொல்றேன். நண்பர்கள் கொடுத்ததுமா, என்கிட்ட எங்க காசு?
இதுக்கு மேல பொறுமன்றதே இல்ல. உன்னைய
ஆ பல்லு, ஐயோ நெஞ்சு.
உன்னைய.
ஐயோ கடவுளே,
யாரு?
ஐயோ அமுதா, நான் தான் ஜானகி.
நீங்களா? வாங்க, என்ன விஷயம்?
இல்ல அமுதா, நீ இருக்கிற சூழ்நிலை இப்ப சரியில்லை. நான் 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 அப்புறமேட்டுக்கு வரேன்.
எங்க போறீங்க? சொல்லிட்டு போங்க.
அது அது எனக்கு நெஞ்ச அடைக்கிற மாதிரி இருக்கு. நான் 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 வீட்டுக்கு போறேன்.
சொல்லுங்கன்னு சொன்னேன், என்ன?
அது வந்து அமுதா, உங்க அத்தை வீட்டு வேலைக்கு தானே போறாங்க. என் மவ வீட்டுக்கு ஒரு வேலைக்காரவங்க வீட்டை பார்த்துக்கிறதுக்கு தேவை. அவங்கள எதுவும் வந்து பார்த்துக்க சொல்ல முடியுமா? அதான் கேட்க வந்தேன்.
ஓ அப்படியா? அவங்க கிட்ட கேட்டுட்டு சொல்றேன்.
சரி அமுதா.
வேற என்ன சொல்லணும்?
ஒண்ணுமே இல்லை.
வந்த வேலை முடிஞ்சதுதானே, கிளம்புங்க.
அதை கிளம்புறேன். ஐயோ, இவன் இப்படிப்பட்ட ஆளுன்னு தெரியாம நான் வேற அன்னைக்கு ஏடா கூடமா நிறைய விஷயம் பேசிவிட்டேனே. இந்த ஆளையே இந்த பேச்சு பேசுறதுன்னா நான் நான் நம்ப ஐயோ, அன்னைக்கு மட்டும் சிக்கி இருந்தோம் அவ்வளோதான். முதல்ல இங்க இருந்து போயிருவோண்டா சாமி.
அவர்கிட்டயே போய் காசு வாங்கிட்டு அதையும் ஏன் தலையில எழுதலான்னு பாக்குறியா? உன்னையே.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ்னா மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.